IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய ரிட்டன்ஷன்ல நாலு பேரை ஒரு டீம் ரீட்டைன் பண்ண முடியுமா, இல்ல எட்டு பேர் ரீட்டைன் பண்ண முடியுமா? இது ஒரு மெகா ஆக்ஷனா இல்ல மினி ஆக்ஷனுக்கு மெகா ஆக்ஷனுக்கு நடுவுல இருக்கிற ஒரு ஆக்ஷனா அப்படின்னு நிறைய பேர் நிறைய குழப்பங்களுக்கு மத்தியில இருக்கிறாங்க. இந்த டாப் ஃபோர் சிக்ஸ் டீம்ஸ்க்குள்ள நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து ஓரளவுக்கு நல்லா தான் விளையாட்டுன்ற ஒரு IPL இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய retention policy என்னென்ன விஷயங்கள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத கிட்டத்தட்ட B C C I நேரோ டவுன் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னும், அதுல சில விஷயங்களை வந்துட்டு லைட்டா லீக் பண்ணி விட்டுருக்காங்க. பட் அது வந்து கரெக்டா உண்மையா இல்லையாங்கிறத நீங்களே பார்த்து சொல்லுங்க. Boys and girls, sky from Bala. I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய ரிட்டன்ஷன்ல நாலு பேரை ஒரு டீம் ரீட்டைன் பண்ண முடியுமா, இல்ல எட்டு பேர் ரீட்டைன் பண்ண முடியுமா? இது ஒரு மெகா ஆக்ஷனா இல்ல மினி ஆக்ஷனுக்கு மெகா ஆக்ஷனுக்கு நடுவுல இருக்கிற ஒரு ஆக்ஷனா அப்படின்னு நிறைய பேர் நிறைய குழப்பங்களுக்கு மத்தியில இருக்கிறாங்க. பட் இது நடக்க போறதை பார்த்தா இதுக்கு பேர் மெகா ஆக்ஷன் சொல்லலாம், பட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நாலு பேரும் இல்ல, எட்டு பேரும் இல்ல, அஞ்சுல இருந்து ஆறு பேர் வரைக்கும் ரீட்டைன் பண்ண முடியும் ஒரு டீம் அப்படிங்கிற ஒரு பாலிசியை கொண்டு வர போறதாக தகவல்கள் வருது. அதாவது இந்த retention பாலிசியில ஏன் சில அணிகள்லாம் நாலு பேரை ரீட்டைன் பண்ணணும்னு கேக்குறாங்க, ஏன் சில பேர்லாம் எட்டு பேரை ரீட்டைன் பண்ணலாம், அதுக்கு மேல ரீட்டைன் பண்ணலாம் அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். சில அணிகள் பாத்தீங்கன்னா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. CSK மாதிரி ஒரு அணியா இருக்கட்டும், ஃபைனல்ஸ்ல போய் ஜெயிச்ச எந்த ஒரு அணியா இருக்கட்டும், எஸ்ஆர்ஹெச்சா இருக்கட்டும், KKR இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், இந்த டாப் ஃபோர் சிக்ஸ் டீம்ஸ்க்குள்ள நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து ஓரளவுக்கு நல்லா தான் விளையாட்டுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு டாப் ஃபைவ் டீம்ஸ்க்கு. இந்த கீழே கூடிய பாட்டம் எயிட் நைன் டென்ல கூடியவங்க, இந்த நைன் டென்ல இருக்கிறவங்க, ரெண்டு சீசனாவே நான் கன்சிஸ்டன்டா நல்லா பர்ஃபார்ம் பண்ணல இருக்கக்கூடிய டீம்ஸ், இவங்களுக்குலாம் என்ன வருத்தம் அப்படின்னா, என்னடா இவங்கெல்லாம் டீம் அமைச்சிட்டாங்க, நம்மளால அமைக்க முடியல ஐயா, இது வந்து ரொம்ப கல்லாட்டமா இருக்கு ஐயா, அவங்களே திரும்ப திரும்ப விளையாடிட்டு இருக்காங்க நல்லா, நீங்க இன்னொரு தடவை மெகா ஆக்ஷன் வைங்க, நாங்க இந்த தடவை சரியா எடுத்துடுறோம் டீம் அப்படின்றாங்க. இப்ப பிசிசிஐ இந்த இடத்துல என்ன யோசிக்குது அப்படின்னா, நான் ஏற்கனவே ஏன் அடிக்கடி மெகா ஆக்ஷன் வைக்கணும்னு சொன்னேன், ஏன்னா எங்களுடைய எண்ணத்தின்படி ஒரே டீமும் கண்டினியூஸா அடிச்சிட்டு இருக்குது. C S K M I, C S K M I, C S K M I, நடுவு ரெண்டு தடவை கேட்க இதே தான் போயிட்டு இருந்துச்சு ஒரு பத்து வருஷமா. சோ அப்படி இருக்கக்கூடியதை மாத்தணும்ன்றதுதான் எங்களுடைய எண்ணம். அப்படிங்கும் பொழுது நாங்க இதைத்தான் முடிவெடுப்போம் அப்படின்னு பிசிசிஐ முடிவெடுத்தாங்க. ஸோ நிறைய டீம் வந்து எங்களுக்கு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது, நீ மெகா ஆக்ஷன் இவ்வளோ வருஷத்துக்கு ஒரு தடவை வைக்கிறீங்களேன்னு கோவப்படுறாங்களே, அப்பயுமே நாங்கள் வைக்கிறோம், அடிக்கடி வைக்கிறோம், எல்லா டீமும் கலைக்கப்படட்டும், ஈக்குவலா இருக்கட்டும் அப்படிங்கிறதான் அவங்க கொண்டு வந்த கான்செப்ட். அதன்படியே நாங்க நிக்கணும்னு நினைச்சாங்கன்னா இதுதான் சரியான முடிவு. இது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஏற்கனவே எல்லா டீம்ஸும் அதை தான் கேட்டாங்க. இன்னைக்கு சில டீம்ஸ் வந்துட்டு நாங்க இந்த தடவையும் சரியா அமைக்கல ஐயா, திரும்பவும் நீங்க பண்ணுங்கன்னு கேட்கறது நியாயமான விஷயம் தான். Because பத்து டீமுமே ஒரே ஆப்ஷன்ல பத்து நல்ல டீம் எடுக்க முடியாது. உங்களுடைய பெஸ்ட்டை நீங்க ட்ரை பண்ணலாம், பட் பத்து பெஸ்ட் டீம் கொடுக்க முடியாது. ஒரு ஆறு டீம் நல்லா இருக்கும், மிச்ச நாலு டீம் ஓகேவா தான் இருக்கும். இல்ல ஒரு ஆறு டீம் சூப்பரா இருக்கும், ரெண்டு டீம் சுமாரா இருக்கும், ரெண்டு டீம் தண்டமா இருக்கும். ஸோ இது வந்து ஆக்ஷனுடைய மெத்தடே இப்படிதான். எல்லா பத்து டீமும் சூப்பரா அமையணும்னு நீங்க எத்தனை ஆக்ஷன் நடத்தினாலும் நடக்காது. ஸோ அதனால அடிக்கடி திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஆக்ஷன் நடத்தினாதான் மாறிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு டீம் பெட்டராகும், இன்னொரு டீம் கம்மியாகும், கீழேயும் மேலையும் மாறிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த மெகா ஆக்ஷன் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, Mumbai Indians அவங்களுடைய டாப் ஃபோர் அழகாக ரீட்டைன் பண்ணி வச்சிருந்தாலும் கூட அவங்களுடைய பெஸ்ட் பிளேயிங் லெவன் அவங்களால சூஸ் பண்ண முடியாம போகுது. அப்போ ஒருவேளை வரப்போற மெகா ஆக்ஷன்ல திரும்ப Mumbai Indians பழைய மாதிரி ரெண்டாயிரத்தி பத்து டு இருபது எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு ஸ்குவாட் அவங்களால அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். மற்ற டீமுக்கு அமையாது, திரும்ப வேற மாதிரி மாறும். இப்போ டாப்ல இருக்கக்கூடிய எஸ்ஆர்ஹெச் உங்களோட எஸ்ஆர்ஹெச் டாப்லேயே கிடையாது, அவங்க எப்பவுமே கீழே தான் இருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாப்புக்கு வந்துக்கிறாங்க இந்த மெகா ஆக்ஷனுக்கு அப்புறமா. KKR திரும்ப அவங்க கப் அடிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த மெகா ஆக்ஷன் விஷயங்களை மாத்திருக்குது. அது நடக்கணும், மீண்டும் மீண்டும் எல்லா டீம்ஸ்க்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா மெகா ஆக்ஷன் வச்சுதான் ஆகணும். அதனால RETENTION கண்டிப்பாக நாலுல இருந்து ஆறு வீரர்களாக இருக்கிறது சரியான முடிவு. அதை தான் பண்ண போறாங்க பிசிசிஐங்கிறது இப்போ வந்த தகவலின்படி உள்ளது. இது இல்லாம சேலரி கேப் எல்லா வீரர்களுக்கும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ரிட்டைன் ரீட்டைன் பண்ணக்கூடிய உங்களுடைய நம்பர் ஒன் டாப் மோஸ்ட் பிளேயருக்கு போன தடவையை விட இந்த தடவை இன்னொரு நாலஞ்சு கோடி அதிகமாக கூட கிடைக்கும். ஏன் அப்படின்னா பதினாறு கோடி, பன்னெண்டு கோடி, எட்டு கோடிக்கு நீங்க அவங்கள ரீட்டைன் பண்றது, பன்னெண்டு கோடி, எட்டு கோடி, நாலு கோடி அவங்கள ரீட்டைன் பண்றது அப்படிங்கிறத தாண்டி இந்த தடவை உங்களுக்கு மொத்தமாவே ஒரு டீமுக்கு நூத்தி இருபது கோடி, அதாவது நூறு கோடி போன தடவை அந்த அந்த வருஷத்தோட பர்ச்சேசிங் வேல்யூவோட இந்த மெகா ஆக்ஷன்ல ஒரு டீமுக்கு நூத்தி இருபது கோடி கொடுக்கப்பட்டிருக்கு. இருபது கோடி எக்ஸ்ட்ராவா இருக்குது. ஸோ அதனால அவங்களுடைய அந்த ரீட்டைன் பண்ணக்கூடிய வேல்யூவும் அவங்க அதிகம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அந்த பிளேயர்ஸ்க்கு. ஸோ இதுதான் வந்து இப்போதைய தகவல் வந்திருக்குது. இதே வழி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? எந்த டீம் யார் ரீட்டைன் பண்ணுவாங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பட் நம்ம ஏற்கனவே CSK retention பத்தி ஒரு வீடியோ போடுறோம். அதை தொடர்ந்து அடுத்தடுத்த அணிகளுடைய RETENTION டாப் ஃபோர் பிளேயர்ஸ் யார் பண்றதையும் நம்ம விரைவில் பார்ப்போம். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறது உங்கள் போலாம். Okay, bye.